சனி பகவானை பார்த்தோம்னா, சனி பகவான் இப்போ இந்த கும்பராசிலேருந்து மீனராசிக்கு உள்ள நுழைகிறாரு. பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதமான மீனராசிக்குள்ள நுழைகிறார். இப்போ ராகுவோட போய் சேர்றார். இந்த ராகு சனி சம்பந்தம் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பேரழிவு வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். எப்பப்பெல்லாம் இந்த சனி வந்து ராகுவோட தொடர்பு கொள்கிறாரோ அப்போ இந்த உலகத்தில் பீப்புள் வந்து மாஸ் டெத் அப்படின்ற ஒரு இதில் வந்து நிறைய பெரிய பேரழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இங்கே வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி நீருக்கும் நிலத்துக்குமான இந்த 6 கிரகமும் நீர் ராசியிலிருந்து நிலராசியை பார்க்கறதுனாலையும் சனி ராகு தொடர்பு, மேலும் இந்த குருவினுடைய வீட்டில் இருக்கனால குரு வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபன்ற ஒரு நிலராசி. இப்போ இந்த சனி மற்றும் ராகு ரெண்டு பேருமே குருவை வந்து பார்க்குறாங்க. சனி தன்னுடைய 3ஆம் பார்வையில் குருவை பார்க்குறார், அதே மாதிரி ராகுவும் பார்க்குறார். ஸோ அப்போ நீர்லேருந்து நிலத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய வந்து பூகம்பங்கள் வந்து earthquakes ஒரு 9+ மேக்னிடியூடில் மிகப்பெரிய பூகம்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீருக்கு அடியில் பூகம்பங்கள் ஏற்பட்டு அதனால் மிகப்பெரிய tsunami வந்து தாக்கக்கூடிய tsunami பேரலைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எப்பப்பெல்லாம் சனி பகவான் நீர் ராசியில் இருந்திருக்காரோ நீர்னால் பெரிய அளவு பேரழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம முன்னாடி போய் பார்த்தோம்னா 2004 tsunami நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ சனி பகவான் கடக ராசியில நீர் ராசியில தான் இருந்தார். அப்போ குரு வந்து நிலராசியான கன்னி ராசியில இருந்தார். அப்பயும் இதே மாதிரியான அமைப்பு வந்து என்னன்னா, சனி பகவான் நீர் ராசியிலிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா குரு வந்து பார்த்தார். ஸோ அப்பயும் வந்து அந்த நீருக்கும் நிலத்துக்குமான ஒரு தொடர்பு வந்து இருந்தது. அதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ மீண்டும் வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது 100% வந்து மிகப்பெரிய ஒரு earthquake 9+ மேக்னிடியூடில் கண்டிப்பாக வரும். அதனை தொடர்ந்து இந்த tsunami பேரலைகள் கண்டிப்பாக வர்றதற்கான வாய்ப்புகள் தான் நான் பார்க்குறேன்.